அது பேர் சங்கு பாத்திரன்னுவாங்க, கெவிலி பாத்திரம் அது பேர். நல்லா ச- ஈரல் இப்போ ஆட்டு ஈரல் போல இருக்கும் சதை. நல்லா வேக வச்சு குக்கரில் பத்து பாஞ்சு விசில் வச்சு விட்டு எடுத்து அது ஈரல் செய்கிற மாதிரி செய்யணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பேசலாம். அம்மா, இந்த மீன் பேர் என்னம்மா?
இது சூரை டூனா பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஒரு மீன் நானூறுரூவா. அந்த மீன்
இந்த மீன் பேர் என்னம்மா?
லெதர் பீஸ், லெதர் பீஸு தோல் உரிச்சு தான் ஆக்கணும்.
எவ்வளோ
ஆ இது பேர் கடல் கடலூரான்னுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட். டைகர் ஏற.
பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. இந்த காசிமேடுனா என்னன்றதுக்காக நான் வந்தேன். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ வந்து கடல்ல இருந்து இன்னும் கப்பல்கள் வரல. பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே தான் வருமா. வராது இருக்கிறப்பே பாருங்கள், காலையில் வந்த சின்ன சின்ன படகு மூலியமாக கொண்டு வந்ததே இவ்வளோ இருக்குது. அப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேலே வந்தாக்கா எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல வந்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்க, இங்கே வந்துட்டு புது விதமான மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் கடல்லேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட நம்ம பேசலாம். அம்மா, இந்த மீன் பேர் என்னம்மா?
இது சூரை டூனா பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
என்ன விலை இது?
இது ஒரு கூடை அப்படியே ரெண்டாயிரம் ரூபாய். நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம். சூரை எங்க இதுவுக்கு சூரை, வெளியேத்துல இருந்து வரவங்களுக்கு இங்கிலீஷ்ல டூனா பீஸ்.
சூரனா சொல்லுவாங்க, பூனா பீஸ்னா சொல்லுவாங்க.
நீங்கள் ஒரு ஒரு பீஸ் கொடுப்பீங்களா, மொத்தமாக தான் கொடுப்பீங்க?
இல்ல ஒரு பீஸ் கேட்டாலும் நாங்க கொடுப்போம், மொத்தமாவும் கொடுப்போம்.
இது ஒரு பீஸ் எவ்வளோ விலை?
இது ஒரு பீஸ் நூ இரநூறுபா கொடுப்போம்.
இப்போ தான் கடல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ தான் கடல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
மேலே வி மேலே வி.
புதுசு புதுசாக இருக்கு பாருங்க.
இங்கே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்லாம், புரியுதுங்களா? நீங்கள் ஸ்டாலு அது இதுன்னு போனீங்கன்னா ஐஸ் வச்சு ஊறின மீனாக தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். இங்கே வந்து கொ டேஸ்ட்டு நல்லா இருக்கும், அங்கே கொஞ்சம் பாதி டேஸ்ட்டு தான் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்களே சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதில் உள்ள இது தெரியும் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை வந்தால் கம்மியாக இருக்கும். இந்த கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி இதுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மீன். அதே மாதிரி இந்த வெள்ளி ச வெள்ளிக்கிழமை மட்டும் கம்மியாக இருக்கும். வெள்ளி, திங்கள் இந்த மாதிரி. ஆனால் புதன்கிழமை வந்தீங்கன்னா செம்ம விலையாக இருக்கும். அதே மாதிரி சனி ஞாயிறில் வந்தீங்கன்னா வாங்கவே முடியாது மீனை. இங்கே எல்லாத்தையும் உடனே உடனே பிடிச்சின்னு வந்து கொடுக்குற மீனுங்க இங்கே.
அப்போதைக்கு ஒன்றுன்னு பாருங்க. இந்த சங்கு மீன் பாருங்க, இது எங்கேயுமே பார்த்தே இருக்க முடியாது. ஐயோ, நம்ம கடல்ல தான் ஜூல தான் நம்ம பார்த்துருப்போம்.
அது பேர் சங்கு பாத்திரன்னுவாங்க, கெவிலி பாத்திரம் அது பேர். நல்லா ச- ஈரல் இப்போ ஆட்டு ஈரல் போல இருக்கும் சதை. நல்லா வேக வச்சு குக்கரில் பத்து பாஞ்சு விசில் வச்சு விட்டு எடுத்து அது ஈரல் செய்கிற மாதிரி செய்யணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், அது ஒன்றும் இல்லை, நூறு நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இது என்ன விலை? அவ்வளோதானா? இது எத்தனை கிலோ இருக்கு?
ஆமாம், கம்மி ரேட்டு தான்.
இது உள்ள இருக்கு
அது ஒடிச்சா என்ன ஒரு எட்நூறு கிராம் இது வரும், கறி வரும்.
பாருங்க சார். இது ஒரு மீன்.
கறி மீன் நல்ல. அது நாயாரில் அது பேர்.
இது என்ன விலை?
அது எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கேட்டால் கூட போட்டுடுவேன்.
இப்போ பாருங்க, நம்ம பார்க்குறது வந்துட்டு புது விதமான மீன். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அது மீன் பேர் என்னன்னு சொல்லுவாங்க, என்ன விலைன்னு சொல்கிறாங்க பேருக்கு.
லெதர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மீன் நானூறுரூபா போகுமா? ஒன்று நானூறுபாண்ணா.
அம்மா லெதர் பீஸ் பாரு, நானூறுரூவா ஒரு மீன்.
சொல்லுங்க,
ஒரு மீன் நானூறுரூபா.
ஒரு மீன் நானூறுரூவா அந்த மீன்.
இந்த மீன் பேர் என்னம்மா?
லெதர் பீஸ், லெதர் பீஸு தோல் உரிச்சு தான் ஆக்கணும்.
எவ்வளோ கிலோ எவ்வளோ கிலோ இருக்கும் இது?
இது என்ன ஒரு ஒன்றரை கிலோ இருக்குமா? இது ஒன்றரை கிலோ இருக்கும் உரிச்சுனா.
அப்படியா? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
இந்த மீன் காட்டுறாங்க பாருங்க. இந்த மீன் பேர் சொல்லிட்டு இது வந்து இரநூறுபா சொல்றாங்க. இந்த மீன் வந்து பார்த்ததே கிடையாது. ரொம்ப பெருசாகவும் இருக்குது. ரெண்டு கிலோ இருக்குது.
இந்த இது ஒரு மூணு கிலோ இருக்கும். இது பேர் உடம்புக்கு நல்லது. இது இது நானூறுரூபா சொல்கிறோம். கேரை இது பேர் டூனான்னு வாங்குவோம். உடம்புக்கு நல்லது. அது கடவராது. ஐயோ ஐயோ தூக்க முடியாது. ஆ இது பேர் கடவ கடலூரான்னு வாங்குவோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட்.
உயிரோட நண்டு இப்போதான் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டைகர் ஏறா
ஆ பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. இந்த எறா காட்டுறாங்க, டைகர் எறா. இது விலை எவ்வளோ?
எட்நூறுபா சொல்கிறாங்க. ஒன்றரை கிலோ எறா இருக்கும்.
இங்கே நீங்கள் பார்க்குறது வந்துட்டு டைகர் எறா ஒன்றரை கிலோ இருக்கும், எட்நூறுபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி எறாக்கள் வந்துட்டு நம்ம வந்து மார்க்கெட்லலாம் பார்க்க முடியாது. இது வெரி ரேர் தான். இந்த காசிமேட்டில் வந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம பார்க்குறோம்.
எறா தான் அது, ராப் சாப் எறா. அது வந்து வெளிநாட்டுக்கு போவோம். அது சின்னதாக இருக்குவோம், இங்கே விற்பனை ஆகுது. ராப் சாப் அது வந்து வெள்ளை எறா. அது டைகர் எறா, பெரிய எறா. அந்த எறா விட இந்த எறா பெரிய எறா, டைகர் எறா.
எதுக்கும் எதுக்கும் என்ன டேஸ்ட்ல என்ன வித்தியாசம்?
எல்லாமே ஒரே டேஸ்ட்டு தான்.
ஆனால் வகை தான் வேறு வேறு இருக்கு.
ஆமாம், கலர் தான் வேறு வேறு.
நீங்கள் வாங்கி சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஆமாம், சுவையாக இருக்கும். டேஸ்ட் உங்களுக்கே தெரியும் அங்கே சாப்பிட்றதும்.
இங்கே பாருங்கள், இந்த அம்மா சொல்கிறது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்றத விட இங்கே வந்து வாங்கி சாப்பிட்றது வந்து சுவையாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு ரேட் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எந்தெந்த நாட்களில் வந்தாக்கா மீன் இங்கே வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது ரொம்பவே இருக்குது. ஆனால் ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரட்கெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ஃபேமிலியே வந்துட்டு
லைட் ஹவுஸில் கூட இருக்கும் மீன் இதே மாதிரி.
நூறு இரநூறுக்கு வாங்கினாலே ஒரு குடும்பம் ஃபுல்லாகவே சாப்பிட்ற அளவுக்கு மீன் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்குது. வேறு யாரெல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி வந்தோம்னா நம்ம வந்து குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு மீனுக்கு ரெண்டு மீன் கூட சாப்பிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும். எவ்வளோ பெரிய பெரிய மீனாக இருக்குது பாருங்களேன். ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. இங்கே எல்லாமே மொத்த விலையில் இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு ஒரு பீஸ் வந்துட்டு அப்படியே கொடுத்துருவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடல்லேருந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஒருத்தரும். இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு கடலுக்கு கடற்கரை ஓரத்தில் தான் நான் இருக்கிறேன். இது நான் வந்திருக்கிற ஏரியா வந்து kasimedu. இங்கே எவ்வளோ மீன்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ரேட்டும் கம்மி தான் இருக்குது. ஆனால் இந்த சைஸ் மீன்கள்லாம் நம்ம வந்து பார்க்குறதே கிடையாது. இந்த சைஸ் மீன்கள் வந்துட்டு எவ்வளோ கம்மியான விலையில கிடைக்குதுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
இது பேர் கேரை, அது டோனான்னு வாங்க. ஏ எப்படி சொல்கிறேன். இது பேர் கடவுரா, கடல் விரா, கடல் விரா. அது நாக்கு நாயேறல். இது வஞ்சிரம்,
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
வஞ்சிரம் இது பேர்.
எவ்வளோ கிலோ இருக்கும் அது?
இதுனா ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்.
என்ன ரேட்டு கிலோ?
கிலோ ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபாய்.
எல்லாருமே வந்துட்டு கத்தியை வச்சு கட் பண்ணி கொடுக்கறது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து அருவாமனையை பயன்படுத்தி இது பண்ணுறாங்க. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறதுக்காக கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு கட் பண்ணி கொடுக்குறாங்க. எவ்வளோ வந்து சுத்தமாக இருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. சார், இந்த மீன் நீங்கள் அடிக்கடி வாங்குவீங்களா? என்னக்கா நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன். இதை பார்க்குறப்ப சாப்பிடணும்னு தோணுது. ஆனால் இங்கே நாங்கள் பார்க்காத மீனெல்லாம் இங்கே தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னது, சங்கரா தெரியும், சீலா தெரியும், உடு இந்த வெள்ளை ஆ பாறை பாறை சொல்கிறாங்கல்ல, அது பாறையில் உப்பே உரைக்க மாட்டேங்குது. ஏன்னா அது வந்துட்டு என்ன, அது உரைக்காத பாறைன்றதுனாலயா என்னென்ன
கொடுவா, வெள்ளைக்கிழங்கா, காணாங்கழுத்தி, சீலா, சங்கரா, முசிம்பாறை, முள்ளுவாழை, முள்ளுவாழை அது சீலா, அது சீலா சங்கரா, அது வந்து கொடுவா, அது மொசிம்பாறை, மொசிம்பாறை, ஆ கொடுவா, அது அது மொசிங்பாறை, ஐயோ மொசிம்பாறை, அது
எப்படி இருக்கும் டேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு?
சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த மீன் வியாபாரம்?
நாங்களா இருபது வருஷமாக
அப்போ மீனை பற்றி எல்லாமே தெரியும்.
ஆ, மாவுளாசி, பரலா, அரைக்கோலா, கேரை, சூரை, வரி சூரை. ம் சரி பச்சா.
நான் நாற்பது வருஷமாக வரேன்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
இங்கே வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வரோம். மூணு நாலு மணி வரைக்கும் வரும்.
இந்த மீன்
சங்கரா நூற்றி ஐம்பது ரூபா கொடுவா.
இந்த அம்மா பாருங்க, காலையில் வந்துட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வருவாங்களாம். அஞ்சு மணிக்கெல்லாம் கூட காலையில் வந்துடுவாங்களாம். இங்கே வந்துட்டு போட்லேருந்து வாங்கி வைக்கிறது வந்துட்டு விற்றுருவாங்க. என்னென்ன ஐட்டம் வச்சு விற்றுருக்காங்க பாருங்க. இதை வச்சு தான் இவங்க குடும்பமே நடத்துதுன்னு சொல்கிறாங்க. இவங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது மாதிரி ஆட்கள். ரெண்டாவது வந்து மீன்கள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன் இந்த ஏரா. இது எப்படிங்க கூடை ரேட்டா? கூடை என்ன ரேட்டு சார்? எத்தனை கிலோ இருக்கும்? ஒன்றரை. இந்த எறா பாருங்க, ஒன்றரை ரெண்டு கிலோ இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாரு. பெருசாக இருக்குது பாருங்கள் எறா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எறாலாம் வந்து நம்ம பார்க்குறது வந்து கஷ்டம். ரெகுலராக நம்ம வீட்டிலலாம் வந்து இவ்வளோ பெரிய எறா நம்ம செய்ய மாட்டோம். சின்ன எறா தான் எடுப்பாங்க. இது வந்து ஹோட்டல்ஸ்க்கு போகிறதுனால வந்துட்டு தனியாக இருக்கிறோம். கடல்லேருந்து பாருங்கள், ஒரு ஒரு கப்பலாக வந்து வந்து படகுல கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு மீன் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தான் விற்கிறாங்க. மொத்த வியாபாரிகளாக வந்துட்டு இது பண்ணிடுறாங்க. ஒரு ஒரு படகு வர்றப்போ அதில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து தனியாக வச்சிடுறாங்க. வச்சிட்ட பிறகு ஒரு ரக ரகமாக பிரிச்சிடுறாங்க. பிரிச்சிட்ட பிறகு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ரேட்டு. இப்போ ஒரு போட்டு வந்திருக்கு, எத்தனை மணிக்கு வரும் போட்டுன்னு தெரியாது. ஆனால் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். போட்டு வந்தால் தான் அதுலேருந்து மீன்களை வந்து பிரிப்பாங்க.
இது ஃப்ரீ தான் இது.